அற்பமான என்னையும் வேதத்தை அறிய பயன்படுத்தி இயேசுப்பார்க்கே மகிமை உண்டாவதாக. எண்ணாகமம் வேத வினா விடை பாகம் ஐந்து. கேள்வி நூற்றி பத்து. ஒவ்வொரு கோத்திரத்திலும் எத்தனை பேரை யுத்தத்திற்கு அனுப்ப மோசே கூறினார்? விடை ஆயிரம் பேர். எண்ணாகமம் முப்பத்தொன்று நான்கு. கேள்வி நூற்றி பதினொன்று. இஸ்ரவேலரில் யுத்த சன்னத்தராய் நிறுத்தப்பட்டவர்கள் எத்தனை பேர்? விடை பன்னிரண்டாயிரம் பேர். எண்ணாகமம் முப்பத்தொன்று ஐந்து. கேள்வி நூற்றி பன்னிரண்டு. மீதியானியரின் ஐந்து ராஜாக்களின் பெயர்கள் என்ன? விடை ஏவி, ரேகேம், சூர், ஊர், ரேபா. எண்ணாகமம் முப்பத்தொன்று எட்டு. கேள்வி நூற்று பதிமூன்று. கர்த்தர் இஸ்ரவேலரை எத்தனை வருஷம் வனாந்திரத்தில் அலைய பண்ணினார்? விடை நாற்பது வருஷம். எண்ணாகமம் முப்பத்தி ரெண்டு பதிமூன்று. கேள்வி நூற்று பதினான்கு. யார் நிர்மூலமாகும் மட்டும் கர்த்தர் இஸ்ரவேலரை வனாந்திரத்தில் அலைய பண்ணினார்? விடை கர்த்தருடைய சமூகத்தில் பொல்லாப்பு செய்த சந்ததி. எண்ணாகமம் முப்பத்தி ரெண்டு பதிமூன்று. கேள்வி நூற்று பதினைந்து. எந்த தேசத்தை காத் ரூபன் புத்திரருக்கு சுதந்திரமாக கொடுக்க மோசே கட்டளையிட்டார்? விடை கீலேயாத். எண்ணாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தொன்பது. கேள்வி நூற்று பதினாறு. மோசே கர்த்தரின் கட்டளைப்படி எதை எழுதினார்? விடை இஸ்ரவேலருடைய பிரமாணங்களை. எண்ணாகமம் முப்பத்து மூன்று ஒன்று. கேள்வி நூற்று பதினேழு. இஸ்ரவேலர் எதற்கு மறுநாளில் எகிப்திலிருந்து புறப்பட்டார்கள்? விடை பஸ்கா. எண்ணாகமம் முப்பத்தி மூன்று மூன்று. கேள்வி நூற்று பதினெட்டு. கர்த்தர் யார் பேரிலும் நீதி செலுத்தினார்? விடை எகிப்தியரின் தேவர்கள். எண்ணாகமம் முப்பத்து மூன்று நான்கு. கேள்வி நூற்று பத்தொன்பது. ஏலிமில் எவைகள் இருந்தன?
விடை பன்னிரண்டு நீரூற்றுகள், எழுபது பேரீச்ச மரங்கள். எண்ணாகமம் முப்பத்து மூன்று ஒன்பது. கேள்வி நூற்றி இருபது. ஆரோன் எத்தனை வயதில் மரணமடைந்தார்? விடை நூற்றி இருபத்தி மூன்று வயது. எண்ணாகமம் முப்பத்து மூன்று முப்பத்தொன்பது. கேள்வி நூற்றி இருபத்தொன்று. கானானை எத்தனை கோத்திரத்தாருக்கு கொடுக்கும்படி கர்த்தர் கட்டளையிட்டார்? விடை ஒன்பதரை. எண்ணாகமம் முப்பத்தி நான்கு பதிமூன்று. கேள்வி நூற்றி இருபத்தி ரெண்டு. இஸ்ரவேலருக்கு தேசத்தை பங்கிட்டு கொடுப்பவர்கள் யார்? விடை ஆசாரியனாகிய எலெயாசார், யோசுவா. எண்ணாகமம் முப்பத்தி நான்கு ஏழு. கேள்வி நூற்றி இருபத்தி மூன்று. லேவியருக்கு மொத்தம் எத்தனை பட்டணங்களை பிரித்து கொடுக்க வேண்டும்? விடை நாற்பத்தி எட்டு பட்டணங்களும் அவைகளை சூழ்ந்த வெளிநிலங்களும். எண்ணாகமம் முப்பத்தைந்து ஏழு. கேள்வி நூற்றி இருபத்தி நான்கு. யார் ஓடிப்போய் இருக்கத்தக்கதாக அடைக்கல பட்டணங்களை குறிக்க வேண்டும்? விடை கைப்பிசகாய் ஒருவனை கொன்றவன். எண்ணாகமம் முப்பத்தாறு பதினொன்று. கேள்வி நூற்றி இருபத்தைந்து. யோர்தானுக்கு இப்புறத்தில் எத்தனை அடைக்கல பட்டணங்கள் இருக்க வேண்டும்? விடை மூன்று. எண்ணாகமம் முப்பத்தைந்து பதினான்கு. கேள்வி நூற்றி இருபத்தாறு. கானான் தேசத்தில் எத்தனை அடைக்கல பட்டணங்கள் இருக்க வேண்டும்? விடை மூன்று. எண்ணாகமம் முப்பத்தைந்து பதினான்கு. கேள்வி நூற்றி இருபத்தேழு. தேசத்தை தீட்டுப்படுத்துவது எது? விடை இரத்தம். எண்ணாகமம் முப்பத்தைந்து முப்பத்து மூன்று. கேள்வி நூற்றி இருபத்தெட்டு. தேசத்திலே சிந்துண்ட இரத்தத்திற்காக பாவ நிவர்த்தி செய்வது எது? விடை இரத்தம் சிந்தினவனுடைய இரத்தம். எண்ணாகமம் முப்பத்தைந்து முப்பத்து மூன்று. கேள்வி நூற்றி இருபத்தொன்பது. ஒரு கோத்திரத்தை விட்டு வேறொரு கோத்திரத்தை சேரக்கூடாதது எது?
விடை சுதந்திரம். எண்ணாகமம் முப்பத்தாறு ஒன்பது. கேள்வி நூற்று முப்பது. எண்ணாகமத்தின் சட்டத்திட்டங்கள் எவ்விடத்தில் கர்த்தரால் மோசேக்கு கொடுக்கப்பட்டது? விடை மோவாபின் சமனான வெளிகளில். எண்ணாகமம் முப்பத்தாறு பதிமூன்று. கேள்வி நூற்று முப்பத்தொன்று. இஸ்ரவேல் புத்திரர் யோசுவாவுக்கு கீழ்ப்படியும்படி யோசுவாவுக்கு எதை கொடுக்க வேண்டும்? விடை மோசேயின் கனத்தில் கொஞ்சம். எண்ணாகமம் இருபத்தேழு இருபது. கேள்வி நூற்று முப்பத்தி இரண்டு. நித்திய சர்வாங்க தகன பலியாக நாடோறும் எதை செலுத்த வேண்டும்? விடை ஒரு வயதான பழுதற்ற இரண்டு ஆட்டுக்குட்டிகள். எண்ணாகமம் இருபத்தெட்டு மூன்று. கேள்வி நூற்று முப்பத்து மூன்று. ஆரோன் எந்த மலையிலே மரணமடைந்தார்? விடை ஓர். எண்ணாகமம் முப்பத்து மூன்று முப்பத்தொன்பது. கேள்வி நூற்று முப்பத்தி நான்கு. கர்த்தருடைய சந்நிதியில் அந்நிய அக்னியை கொண்டு வந்தபோது செத்து போனவர்கள் யார்? விடை நாதாபு அபியூ. எண்ணாகமம் இருபத்தாறு அறுபத்தொன்று. கேள்வி நூற்று முப்பத்தைந்து. கர்த்தருக்குரிய பஸ்கா எந்த நாள்? விடை முதலாம் மாதம் பதினாலாம் தேதி. எண்ணாகமம் இருபத்தெட்டு பதினாறு.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.